வணக்கம். No oil no boil கான்செப்டில் இந்த அவல் தேங்காய் பால் வச்சு ஒரு சாஃப்டான இட்லி, அதாவது அடுப்பில்லா சமையல் செஞ்சு காட்ட போகிறேங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த அவலை மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி இல்லாமல் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவலை கோலமாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. இப்போ இதில் வந்து வடிகட்டிடலாம். இதுக்கு வந்து மொதல் பால் மட்டுமே போதுங்க. அடுத்தடுத்து வர பால்லாம் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்த பால் மட்டுமே இதுக்கு தேவையானது. ஒரு முறைமே எடுத்த தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கினாச்சு. அரைச்சி வச்ச அவல் மாவை ஒரு தனியாக பவுலில் சேர்த்துடலாம். அளவு உப்பு சேர்க்கணும். புளிப்புத்தன்மை வரணுன்றதுக்காக எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இதில் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் இதை பிசைஞ்சு கிளறி வைக்கணும். ரொம்ப தேங்காய் தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு கரைச்சி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் 4 மணி நேரத்துக்கு. ஊற வச்ச மாவை எடுத்து கரண்டியில் போட்டுட்டு இப்போ நம்ம அதை வந்து இட்லி ஷேப்புக்கு அதை நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். இது நார்மல் மாவு மாதிரி தண்ணியாக இருக்காது இல்லைங்களா, இது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அதனால் இதை வந்து கையால் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு கரண்டியால் அதை ஷேப் அப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சு மூடி வச்சிடலாம். நான் அடுப்புலலாம் வைக்கல பாருங்கள், கீழே தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். சமைக்காத இட்லி தயாராகிடுது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால இதில் வந்து உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை மாதிரி ஒரு வாரம் ஒரு முறை இல்லைனா மாதத்தில் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது தேங்காய் பால் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சமைக்காத இட்லியின் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுப்பே இல்லாத சமையலை வந்து நம்ம வந்து மாதத்தில் ஒரு முறையேனும் நம்ம இதே மாதிரி பயன்படுத்தி நம்மளுடைய ஆரோக்கியமாக வாழறதுக்கு நம்ம இதை மாதிரி செய்வோம். Thank you.